Hi jaiadithya.
Hello.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கேன். இந்த idiminnalkathal, இது 10வது படம்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம்.
ஓகே, இது என்ன மாதிரி கேரக்டர் உங்களுக்கு இதில்?
ஸோ இப்போ வரைக்கும் நான் நினச்சது ஒரு சாக்லேட் பாய் மாதிரி குட்டி பையன் ரோல். இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ரோல் பண்ணியிருக்கேன். நீங்கள் மூவி பாருங்கள், தெரிஞ்சிடும். ஒரு டீசரில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஆங்க்ரி கேரக்டர். ஸோ டிஃப்ரெண்ட்டான ரோல் தான்.
கஷ்டமாக இருந்ததா பண்ணுறது?
பாலாஜி சார் அவங்க சொன்னாங்க இந்த கேரக்டர் பற்றி, இன்ட்ரோவர்ட்டா எக்ஸ்ட்ரோவர்ட்டா. ஸோ அதெல்லாம் நான் வீட்டில் போய் நான் அபிஷேக் ஜெயினா இருந்தால் என்ன பண்ணுவேன், ஸோ மேனேஜ் பண்ணிட்டேன். டஃப்பான ஓகே, கொஞ்சம் டிஃபிகல்ட்.
டிஃபிகல்ட் ஆனால் பண்ணிட்டேன்.
பண்ணிட்டேன்.
Very good, very good. இதில் எப்படி இப்போ இந்த பழைய என்ன சொல்கிறது, ஒரு குட்டி பையன், பாய், சாக்லேட் பாய் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
இல்லை.
ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் jaiadithya.
ஆமாம், Abhishek Jai.
Okay, Abhishek. Okay, and then இது எப்படி உங்களுக்கு இந்த ஆஃபர் கிடைச்சது? இது
ஆக்சுவலாக பாலாஜி சார் என் அப்பாவை கூப்பிட்டாங்க. எல்லாரும் என் அப்பாவை தான் கூப்பிடுவாங்க. ஸோ நான் அங்கே அவங்களோட ஆஃபீஸ்க்கு போனேன். ஸோ நான் ஆடிஷன் ப்ரிப்பேர் பண்ணேன். அங்கே போய் ஒரு சீனாக ஆக்ட் பண்ணிடுவேன், அப்போது செலக்ட் பண்ணுவாங்க. அங்கே போனால் அவங்க சொல்கிறாங்க, ஆடிஷன்லாம் வேணாம், நீ ஸ்டோரி மட்டும் you listen, tell me if it's good.
Oh,
So அவங்க எஃப்ஐஆர் ஒரு மூவியில் என்னை பார்த்தாங்க, சொன்னாங்க, ஆ இதுதான் என் அபிஷேக் ஜெயின்னு சொன்னாங்க. ஸோ அங்கேருந்து தான்.
very good, very good. All the very best. Jai.
Thank you so much. Thank.